நாளைய முதல்வர் Seeman உடன் இளைய தலைமுறையினர் நடத்தும் நேருக்கு நேர் விவாதம். இந்த நிகழ்ச்சியை வழங்குவோர் naam tamilar கட்சியின் மருத்துவ பாசறையின் பொருளாளரும் திருச்சி கிழக்கு சட்டமன்ற தொகுதி வேட்பாளருமான மருத்துவர் வே Krishnasamy, M B B S M D.
இப்போ தம்பின்னு சொல்லக்கூடிய விஜய் அவர்கள் உங்ககிட்ட ஒரு மூன்று நான்கு முறை பேசியிருக்கிறாரு. நீங்களும் என்கிட்ட பேசியிருக்கீங்க.
இல்லை இல்லை அதில் பேசணும் பேசணும் பேச அப்போல்லாம் அவர் அதெல்லாம் இல்லை.
அப்போ பெரியாரை பற்றி எதனா பேசியிருக்கீங்களா? ஆ ஆமாம்.
மனைவிட்ட ஆங்கிலத்தில், வேலைக்காரிக்கிட்ட ஆங்கிலத்தில் பேசு.
ம்
இவன் செல்லம்மாவுக்கு கடிதம் எழுதுறான், பாப்பா எழுதுறான். யாரு?
ம் பாரதி.
இந்த பாரதிங்கிற பாப்பா எழுதுறான் செல்லம்மாவுக்கு, செல்லம்மா நீ என்னையே நினச்சி வேதனைப்பட்டிருக்க நேரத்துக்கு நீ தமிழ் படிச்சுன்னா நான் ரொம்ப மகிழ்ச்சி அடைவேன்.
ம் ம்
யாரு? பொண்டாட்டியை தமிழ் படிக்க சொல்றான்.
பாரதி மனைவிக்கு எழுதுகிற கடிதம்.
இவன் பாப்பான், இவர் தமிழர் தந்தை.
ம் ம் ம்
காட்டுமிராண்டி சொன்னதை ஆன்றோருங்கிறான். இது யார் பக்கம் நான் நிற்க?
ம் இந்த பக்கம்தான் நிற்கணும் பாரதி.
அந்த பக்கம் நிற்கிறேன், நான் சங்கியா நிற்கிறேன்.
ம் ம்
இவங்க என்ன நிற்கிறாங்க? இந்த திராவிட சிங்கிகள், நாங்கள் தான் படிக்க வச்சோம், நாங்கள் தான் படிக்க வச்சோம், நாங்கள் தான் படிக்க வச்சோங்கிறது அது என்ன அரசியல்?
ம் ம்
செய்தி அரசியல், விளம்பர அரசியல். படிக்க வச்சவன் சத்தமெல்லாம் போய் படுத்துட்டான்.
ம்
யாரு? என் தாத்தன் காமராஜ். குடிக்க வச்ச நீங்க படிக்க வச்சேன் படிக்க வச்சோன்னு பேசிக்கிறீங்க. அதே நீங்க நாங்க தான் குடிக்க வச்சோம், நாங்க தான் குடிக்க வச்சோம், அதையும் சொல்லுங்க.
ம் ம்
படிக்க வச்சோம், நாங்க குடிக்கவும் வச்சோம், அதையும் சொல்லணும்ல.
சொல்லணும் சொல்லணும்.
சொல்லணுமா இல்லையா? சொல்லலாம். ஏன் சொல்ல?
ம் இறுதியாக வந்து ஒரு கேள்வி.
ம்
சிங்கம் புலி கூட சண்டை போட்ட Seeman கட்சி தொடங்கும் போது அதிகாரத்தில் சர்வாதிகாரம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஒரு ஒன்றரை ஆண்டுகளுக்குள்ளாக உங்களை ஒரு வருஷம் சிறையில் வச்சிருந்தவர் கலைஞர் கருணாநிதி. நான் நினைக்கிறேன் கணக்கு சரியாக இருக்கும்னு நினைக்கிறேன்.
ஆமா, ஒன்றரை ஆண்டு.
அதுக்கு பிறகு இன்னொரு பெரிய சர்வாதிகாரம் அப்படின்னக்கூடிய எல்லாருமே அதிர்வாங்க செல்வி ஜெயலலிதா. இரண்டு பெரும் சிங்கம் புலியாக இருந்த அவர்களோடு அரசியல் செய்து களத்தில் இருந்த Seeman அவர்கள் இன்று நடிகர்களுக்கெல்லாம் குரல் கொடுக்கலாமா, எதிர்வாதம் செய்யலாமான்ற ஒரு கேள்வி இருக்குது. சிங்கம் புலியோடு தான் அதோட சண்டை போடுறதுக்கு தான் Seeman உடைய அரசியலே வந்தது தமிழ்நாட்டில். அது ஒரு மாற்று அரசியலாக பேசப்பட்டது. அது எப்படி இருக்கும் இன்னும் வரும் காலத்தில்?
இல்லை இல்லை இல்லை, அப்படி கிடையாது. இப்போ தம்பி உங்களுக்கு தெரியும், அவர் மேலே எப்பவுமே எனக்கு பாசம் உண்டு. நீங்கள் ஆழ்ந்து கவனிச்சிங்கன்னா தொடக்கத்திலிருந்து அவர் அவருக்கு வர்ற எல்லா பிரச்சனைகளுக்கும் கூட நான் நின்றுருக்கேன். அது ஒரு த தம்பியாக அண்ணன் செய்ய வேண்டிய கடமை தம்பிக்கு செஞ்சிருக்கேன்.
இருந்திருக்கீங்க இருந்திருக்கீங்க.
இப்போ அதில் வந்து அரசியலுக்கு வரும்போது தம்பி வரட்டும்னு சொன்னது நான் தான். நீங்கள் வந்து அவர் என்ன கொள்கை கோட்பாடுகளை முன் வைக்கிறாங்க போது அவர் போது அந்த மேடையில் ஏறுற வரைக்கும் என் தம்பியாக தான் ஏறுறாப்புல.
ம்.
நான் வந்து என் பாட்டனுக்கு மருதுபாண்டியருக்கு மாலை போட்டுக்கிட்டு இருக்கேன்.
ஆமாம் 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 ஆமாம்.
இவர் மாநாடை நான் கவனிக்கல, மாலையில் தான் மாநாடு. இரவில் வந்து வெள்ளத்தில் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு உதவுறதுக்கு நான் போயிட்டு வரும்போது அப்போ ரொம்ப சோர்வாக வந்தேன், காலையிலேருந்து பயணம் பண்ணிட்டு. அந்த நேரத்தில் இவங்க மாநாட்டில் பேசுனதை என்கிட்ட கேள்வியாக கேட்டாங்க.
ம்.
நான் மாநாட்டு பேச்சை கேட்கல.
கவனிக்கலை.
அப்போ மேடையில் ஏறி தான் அவர் என்னை ஆரம்பிக்கிறாப்புல. சிலர் புரட்சிம்பார்கள், மாற்றம் என்பார்கள், சத்தமாக பேசுவார்கள், கோபமாக பேசுவார்கள், அதெல்லாம் அப்படின்னு அதை சொல்ல இருக்க வேண்டியதில்லை, அதை ஆரம்பிக்கிறாப்புல.
ம்.
அதெல்லாம் விடுங்க. அதுக்கப்புறம் நான் தனிப்பட்ட முறையில் ஒரு தம்பியாக அவர்கிட்ட சொன்னது, இது கொஞ்சி கொஞ்சி மீன்கள் கடிக்கிற குளம் இல்லைப்பா, கொடிய முதலைகள் நிறைந்த குளம், ஒவ்வொரு காலையும் நம்ம கவனமாக எடுத்து வைக்கணும்னு ஒரு தம்பியாக அண்ணன் சொல்கிறேன்.
ம்.
அதை போய் மேடையில் அவர் வந்து விமர்சிக்கிறாப்புல.
ஆமாம் ஆமாம். ம்.
சிலர் சொல்கிறார்கள் முதலை வான் வாய்ப்பழந்து, அது என்னை தான் சொல்கிறாப்புல.
ம்.
அதெல்லாம் விட அவர் கோட்பாட்டில் வந்து மறுபடியும் ஐயா ஈவேராவனா அவருக்கு தெரியாது.
ம்.
அவருக்கு ஐயா ஈவேரா பெரியார் என்றோ அவர் இதில் தெரியாது. அது பக்கத்தில் இருக்க என் அருமை ஐயா ஜான் ஆரோக்கியசாமி தான் சொல்லியிருப்பார். அவருடைய கோட்பாடு இங்கே பெரியார் இல்லாத அரசியல் இல்லைன்னு.
ம்.
எங்களுக்கு பெரியாரால எந்த அரசியலும் இல்லைங்கிறது எங்கள் கோட்பாடு.
ம்.
அவர் சொல்லி தான் அவர் எடுத்து வைக்கிறார். ஏன்னா அவருக்கு தெரியாது, என் தம்பிக்கு தெரியாது, அவருக்கு தெரியாது.
ம். இல்லை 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 உங்கள் இப்போ தம்பின்னு சொல்லக்கூடிய விஜய் அவர்கள் உங்ககிட்ட ஒரு மூன்று நான்கு முறை பேசியிருக்கிறாரு. நீங்களும் என்கிட்ட பேசியிருக்கீங்க.
இல்லை இல்லை அதில் பேசன பேசின பேச அப்போல்லாம் அவர் அதெல்லாம் இல்லை.
அப்போ பெரியாரை பற்றி எதனா பேசியிருக்கீங்களா? அந்த சிந்தனை இல்லைன்றீங்க.
அவர் அவர்கிட்ட கேளுங்க, அவர்கிட்ட நான் சொல்றது வந்து அப்போ வந்து அவர் திடீர்னு மேடையில் மறுபடி கொள்கை தலைவரில் இது அவருக்கு வேலுநாச்சியாரில் இவர் எடுத்து சொல்லியிருப்பார்.
ம். ம்.
பிறப்பு ஒக்குங்கிறது எங்கே இருக்குது?
ம்.
என்னுடைய உறுப்பினர் அட்டையில் இருக்கு.
ஆமாம் இருக்கு.
கொடி வண்ணம் எங்கே இருக்குது?
இந்த இருக்கு, இங்கே இருக்கு.
இங்கே இருக்குது. இதை எடுத்துட்டு போய் சொன்னது யாரு?
ம்.
அதான் ஐயா ஜான் ஆரோக்கியசாமி தான் சொல்லியிருப்பார். இல்லை அவன் தம்பிக்கு அதெல்லாம் கவனிச்சிருக்க மாட்டாப்புல.
ஓ.
இப்போ சொல்லும்போது அவர் சரி அதெல்லாம் நான் கூட சொன்னேன், அது வள்ளுவர் பொதுமறை, அது எல்லாரும் எடுத்து பயன்படுத்தலாம். சரி,
ம்.
இப்போ அதில் போயிட்டு திடீர்னு என்ன பண்ணிடுறாரு மேடையில் மறுபடியும் ஐயா வேலுநாச்சியார் எங்கள் பாட்டி எடுத்துகிட்டு வந்தது, அண்ணல் அம்பேத்கர் அஞ்சலியம்மா அதெல்லாம் இருக்கட்டும், மறுபடியும் ஐயாவை தூக்கிட்டு வராப்புல, ஈவேராவை தூக்கிட்டு வராப்புல.
ம்.
எந்த கொள்கையில் கொள்கை தலைவராக அவர் ஏற்கிறது? கொள்கை தலைவர்கள் கொள்கை சரி, ஓன் கொள்கை என்ன?
ம்.
அந்த கொள்கை தான் என் கொள்கைனா, அந்த கொள்கை வச்சிருக்கிற கட்சியிலே ஒரு பல கட்சிகள் இருக்கும்போது அப்புறம் இந்த கட்சி இதுக்கு என்ன கொள்கைன்னு இருக்குது. இப்போ நான் யாரையாவது வச்சிருக்கேன்னா எனக்கு ஒரே தலைவன் அவன் தான் என் இனத்தின் தலைவன்.
ம்.
நாங்கள் இந்த நிலத்தில் தடை செஞ்சு அது அவர் இவர் பயங்கரவாதி தீவிரவாதி பேரை சொன்னாலே வழக்கு தடை போ சூரட்டி ஓட்டம் எதா இருந்தாலும் அவன் என் தலைவன் என்ன அப்படின்னு நாங்கள் சண்டை போட்டு போகிறோம்.
ம்.
இப்போ அந்த இடத்துல நம்ம ஐயாவோட நம்ம முரண்படும் போது அவர் வந்து ஐயா ஈவேராவை எதிர்க்கிறதுக்கு பல கோடிக்காரன் அதெல்லாம் தேட வேண்டியதில்லை.
சரி.
என் தாய்மொழி உலகத்தின் தலை சிறந்த மொழி, உலகின் முதன் மொழி, உலகத்தில் எல்லா அறிஞனும் ஏற்பான்.
ம்.
இந்த நாட்டின் பிரதம அமைச்சர் இப்போ நம்மெல்லாம் பேசுறதுக்கு அப்புறம் கூட பேசுறாருன்னே வச்சுக்கிறோம்.
சரிங்க.
வெளிநாடுல இந்த உலகத்தின் மூத்த மொழி தமிழ், எங்கள் நாட்டில் இருப்பது எங்களுக்கு பெருமைங்கிறார்.
ம்.
இந்திய மொழிகளின் தொன்மையை தமிழிலிருந்து அறியலாம்ங்கிறார். இப்போ கூட அந்த எழுத்தாளர் கூட உருது மொழி இதுக்கெல்லாம் முன்னாடி சமஸ்கிருதம் இதுக்கெல்லாம் மூத்த மொழி தமிழ்னு சொல்லியிருக்காப்புல. என்னுடைய தன்னிலை படத்தில் கூட வச்சிருக்கேன். இப்போ அந்த மாதிரி இருக்கும்போது உலக அறிஞர்கள் எல்லாமே ஏற்றுக்கொண்டா உலகத்தில் நன்கு கட்டமைக்கப்பட்ட முதல் மொழி வந்து தமிழ் அப்படி. அப்படிப்பட்ட என் மொழி ஆகச்சிறந்த இலக்கிய வளம். ஆற்றூர் ரவிவர்மா கேரளா கவிஞர் உலகத்தின் தலை சிறந்த இலக்கியங்களை தங்கள் தாய்மொழியிலேயே படிக்கிற அரிய வாய்ப்பை பெற்றவர்கள் வந்து கிரேக்கர்கள், சீனர்கள்.
சரி.
அவர்களையும் தாண்டி இந்தியாவில் தமிழர்கள்.
ம்.
அந்த தமிழ் மொழி என் தாய்மொழியின் தாய் என்பதில் எனக்கு பெருமைன்னு ஆற்றூர் ரவிவர்மா இப்ப எழுதுனது இருக்கு.
பேசியிருக்கிறார்.
அந்த மொழி ஆகச்சிறந்த இலக்கிய வலிமை கொண்டு இப்போ பல மொழிகளுக்கு உயிர் சொற்கள், கலைச்சொற்கள், வேர்ச்சொற்களை கொடுத்து உலக மொழிகளின் தாயா இருக்கக்கூடிய மொழி தமிழ். உங்களுக்கு தெரியும். இப்போ ஆங்கிலமே ஐநூறு அறுநூறுக்கு மேற்பட்ட மொழியியல் ஆய்வறிஞர் எங்கள் அப்பா அருளியாருடைய நூல் எடுத்து படிச்சீங்கன்னா தெரியும்.
ஆமாம்.
பல சொற்கள் வந்து நாங்கள் கொடுத்ததுதான். என்னுடைய கொல் அவனுடைய கில்.
வேர்சொல் மாசோ விக்டர் ஐயா கூட அதை பற்றி நிறைய எழுதியிருக்காரு.
ஆமாம் சொல்றாங்க. இப்போ ஐயா எல்லாம் இந்த மொழி ஆய்வு, வரலாற்று ஆய்வறிஞர், மொழி ஆய்வறிஞர் ரெண்டு எல்லாருமே நிரூபிக்கிறாங்க.
ம். ம்.
அது உங்களுக்கு தெரியும். நானே இதில் ஒரு பது ஒரு மணி நேரம் பேச முடியும் எந்தெந்த சொற்களை நான்.
ஆமாம், அதை பற்றி நிறைய குறிப்பு எடுத்து பேசியிருக்கீங்க நீங்கள்.
ஆமாம், நான் நான் வந்து உடன்கிறேன், அவர் எஸ் போட்டு சடன்பா, நான் பேச்சுங்கிறேன், அவர் எஸ் போட்டு ஸ்பீச்சும்பா, நான் பஞ்சுங்கிறேன், எஸ் போட்டு ஸ்பாஞ்சும்பா, எல்லாமே எடுத்துப்பேன்.
ம். இங்கிருந்து வேர்ச்சொல்.
என்னுடைய கட்டுமரன் அவனுடைய கட்டுமரான், என்னுடைய நாவாய் அவனுடைய நேவி, இப்படி உங்களுக்கு தெரியும்.
ஆமாம்.
இப்போ நான் தாக்கு அப்படிங்கிறேன், ஏ போட்டு அட்டாக்கு அப்படி இப்படி தான் இருக்குது அது.
ம்.
இப்போ இந்த மாதிரி இதில் வந்து என்னுடைய காசு அவனுடைய கேஸு இப்படி இப்படி இருக்குது. இப்போ இந்த மொழிகள் இவ்வளவு மொழிகளின் தாயாக இருக்குது. சப் ஜப்பானிய மொழியில் ஆய்வறிஞர் சுசுமோகனும் எங்கள் நாட்டுக்கு இரண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னாடி வேளாண்மை எப்படி செய்வதென்று கற்றுக் கொடுக்க தமிழர்கள் வந்தார்கள். அவர்கள் மொழியிலிருந்து கலைச்சொற்கள், வேர்ச்சொற்கள், உயிர் சொற்கள் எடுத்து எங்கள் மொழியை நாங்கள் செழுமைப்படுத்தி கொண்டோம்னு சுசுமோகனும் சொல்கிறாப்புல. அமெரிக்க மொழியியல் ஆய்வறிஞர் அலெக்ஸ் குலியர் உலகத்தின் முதல் மாந்தன் பேசிய முதல் மொழி தமிழ் என்று அவர் இருக்கு.
ம்.
அந்த பல பாடம் நடத்துறதே இருக்கு.
இருக்கு. சரி.
இப்போ அந்த மாதிரி ஒரு தொன்ம மொழியை வந்து அது சனியன், அதை விட்டு ஒழிங்க, அதில் என்ன இருக்குது, அதில் என்ன இருக்குது, அந்த தமிழா உன்னை படிக்க வச்சது அப்படின்னா, தமிழா என்ன, தமிழை நான் தான் படிக்கணும், தமிழ் எப்படி என்னை படிக்க வைக்கும்?
ம். ம்.
அப்போ தமிழ் வந்து அது படித்தா பிச்சை எடுக்க கூட லாய்க்கப்படாது. தாய்ப்பால் பைத்தியங்கள் நீங்கள்.
ம்.
தமிழ் ஒரு காட்டுமிராண்டி மொழி அப்படின்னா அதை பேசுகிற நான் வந்து காட்டுமிராண்டின்னு ஆயிடுறேன்.
ம். ம். ஆமாம், ஆமாம்.
அப்போ நாங்கள் காட்டுமிராண்டி கூட்டம் இவ்வளோ விமர்சிச்சுட்டு தமிழர் தலைவர்னு, தமிழருக்கு தந்தை, தமிழருக்கு தலைவர், தமிழர் தலைவர்னு போட்டுக்கிறது நீங்கள் எப்படி இருப்பீங்க?
ம்.
காட்டுமிராண்டி. ஏ ஆமாம், காட்டுமிராண்டி.
காட்டுமிராண்டிகளுக்கு தந்தை. ம்.
அப்போ நீங்கள் பாருங்க, அப்போ பாருங்க, இது வந்து தமிழ் தமிழர் என்று பேசுவது, தமிழர் அரசு என்றெல்லாம் பேசுவது இன எழுச்சிக்கு எதிரானது.
சரிங்க. ம்.
இப்ப தமிழ் தமிழர்னு நாம் பேசுவது எந்த இன இனத்து எந்த இனத்தின் எழுச்சிக்கு எதிரானது? இப்படி பல கேள்விகள் வருது.
இருக்கு.
அடிப்படையிலே என் தாய்மொழி சனியன், அதை ஒழிக்கணும்.
ம்.
அதை ஒழிக்கணும்னு சொல்லும்போது இதை வந்து இங்க ஒரு என் தாத்தன் கிளம்பி வாரான், என்ன சொல்றான்?
ம். ம்.
தாயை பழித்தவனை யார் தடுத்தாலும் விடாதே, தமிழை பழித்தவனை தாயே தடுத்தாலும் விடாதேங்கிறப்பல.
தாயே தடுத்தாலும்
இப்ப என் தாய்மொழி சனியன், அதை ஒளின்னு சொல்றவரை நான் என்ன செய்யலாம்னு சொல்லுவேன். ஒழிக்கவா இல்லை என்ன செய்யலாம்?
ம்.
பெரிய கோட்பாடு தத்துவம் அந்த இதுல முரண் இந்த முறையில் முரண்லாம் வரணும்னா என் தாய்மொழியை ஒழிக்கணும்னாப்ல நான் ஒழிக்கிறேன். ஒழிக்கணும்னு சொல்றவரை ஒழிக்கிறேன்.
ஒழிக்கிறேன். ம்.
இப்போ இங்க பாருங்க, இப்போ நீங்க நீங்க இங்க பாருங்க, ஒரு பாப்பான், இவர் தமிழர் இனத்துக்கு தந்தை, இவர் தந்தை தமிழ் சனியன், இவன் தமிழ் இனிது, இவன் பாப்பான் இவன் பாப்பான், இவர் சனியன்.
ம். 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 ம்.
இங்க பாருங்க, ஆங்கிலத்தை பொண்டாட்டிக்கிட்ட ஆங்கிலத்தோட பேசு, ஆங்கிலத்துல பேசு, பொண்டாட்டிக்கிட்ட மனைவிட்ட ஆங்கிலத்துல பேசு, வேலைக்காரிக்கிட்ட ஆங்கிலத்துல பேசு.
ஆ ஆமாம். ம்.
இவன் செல்லம்மாவுக்கு கடிதம் எழுதுறான், பாப்பான் எழுதுறான். யாரு?
ம்.
இந்த பாரதிங்கிற பாப்பான் எழுதுறான்.
பாரதி.
செல்லம்மாவுக்கு, செல்லம்மா நீ என்னையே நினைச்சு வேதனைப்பட்டிருக்க நேரத்துக்கு நீ தமிழ் படிச்சுன்னா நான் ரொம்ப மகிழ்ச்சி அடைவேன்.
ம். ம். ம்.
யாரு? பொண்டாட்டியை தமிழ் படிக்க சொல்றான்.
பாரதி மனைவிக்கு எழுதுகிற கடிதம்.
இவன் பாப்பான், இவர் தமிழர் தந்தை, இவர் தமிழர் தந்தை, தமிழருக்கு நம்ம தந்தை, அவன் பாப்பான்.
ம். ம். அவர் பார்ப்பான் ஆயிட்டார். ம்.
இவர்
ம்.
ஆங்கிலத்தை படி, ஆங்கிலத்தில் பேசு, ஆங்கில தமிழோட ஆங்கிலம் கலந்து கலந்து பேசு, தமிழை ஆங்கிலத்தில் எழுது.
ம்.
இவர் இவர் பேச வர்றதுக்கு முன்னாடி அவன் இருபத்தி ஒண்ணுல செத்துறான்ல, செத்துறான்.
ம். ஆமாம் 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 ஆமாம்.
அதுக்கு முன்னாடி அவன் சொல்றான், ஆங்கிலம் ஒன்றையே கற்றார். இப்பத்தான் ஆங்கிலம் மோகம்னு நினைக்காதீங்க, அப்பவே பாடியிருக்கான்.
ம். ம்.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒண்ணுக்கு முன்னாடியே பாடியிருக்கான். ஆங்கில வழி கல்விங்கிறது இப்ப இங்க திராவிடர் ஆட்சியில தான் வருது.
பாடியிருக்கார். ஆமாம். ஆ.
ஆங்கில வழி ப பயிற்று மொழியா எம்ஜிஆர் அவர்கள் தான் கொண்டு வர்றாங்க.
ம்.
இவன் என்ன சொல்றான்? ஆங்கிலம் ஒன்றையே கற்றார், அதற்கு ஆக்கையோடு ஆவியும் விற்றார், தாங்களே அந்நியராகி போனார், செல்ல தமிழின் தொடர்பற்று போனார்.
ம். ம்.
எப்படி பாடுறான்?
செல்ல தமிழன்.
நீ தமிழின் தொடர்பற்று போனார்னு பாடல, செல்ல தமிழின் தொடர்பற்று போனார்.
ம்.
எப்படி பாடுறான் பாருங்க.
ம். ம். ம்.
இவன் பாப்பான், யாரு?
ம்.
இவன் பாப்பான், இவன் பாப்பான், இவர் தமிழருக்கு தந்தை.
பாரதி இவர் தந்தை. ம்.
அப்ப பாரதி தமிழ் தேசியவாதியா? Seeman எப்படி இப்படி பேசுவார் அப்படி. தாய் திரு தமிழ் திரு நாடு தன்னை பெற்ற எங்கள் தாய் என்று கும்பிடடி பாப்பா. எப்படி சொல்றான்?
ம்.
தமிழ் திருநாடுங்கிறது அது என்ன நாடு?
ம்.
தமிழ் தேசம் தானே அது.
ஆமாம்.
அது எப்படி சொல்றான்? தமிழ் திருநாடு தன்னை பெற்ற எங்கள் தாய் என்று கும்பிடடி பாப்பா.
மரியாதைய திருநாடு.
அதோட விடல, காட்டுமிராண்டின்னு சொன்னவர் தமிழர் தந்தை இவன்.
ம். ம்.
அமிழ்தில் இனியதடி பாப்பா, நம் ஆன்றோர்கள் தேசமடி பாப்பாங்கிறான்.
ம்.
காட்டுமிராண்டி சொன்னத ஆன்றோருங்கிறான். இது யார் பக்கம் நான் நிக்க?
ம். இந்த பக்கம் தான் நிற்கணும் பாரதி.
அந்த பக்கம் நிக்கிறேன், நான் சங்கியா நிக்கிறேன்.
ம். <laughs> ம்.
இவங்க என்ன நிக்கிறாங்க? இந்த திராவிட சிங்கிகள்.
ம்.
எப்படி இருக்கு?
ம்.
கோயில்ல தமிழ் இல்லை ஏன்னு கேட்கல, தமிழிலும் அர்ச்சனைன்னு போடுற.
ம்.
யார் இது கோயில்? அதான் இக்கிற நிக்கிற இறை யார் இது?
ம்.
தமிழிலும் வழிபாடு எப்படி? வழக்குக்கு நான் போனால் பெரும்பான்மை மக்கள் எதை விரும்புகிறார்களோ அது நான் பெரும்பான்மை மக்கள் சாராயத்தை விரும்புகிறான், திறந்து விட்டுருமா?
ம்.
பெரும்பான்மை மக்கள் பிராஸ்டியூஷனை விரும்புகிறான், விபச்சார விடுதி திறந்து விட்டுருமா?
ம்.
எப்படி?
ம்.
என்ன ஒன்றும் பதில் சொல்ல மாட்டேங்கிறீங்க?
இல்லை, அது பேசினவங்க தமிழ்நாட்டுக்குள்ளாக நாங்கள் வந்து தான் ஆன்மீகம், இந்த ஆட்சியில் தான் வந்து கிட்டத்தட்ட ஏழாயிரம் கோடி சொத்தை மீட்டு கொடுத்துருக்குறோம் அப்படின்னு சொல்கிறாங்க.
ஆ, அப்புறம்
நிலத்தை இந்த அறநிலையத்துறை அபகரித்து வச்சிருக்கிற நிலத்தை மீட்டு கொடுத்தது இந்த திராவிட மாடல் அரசு. ஆனால் பஞ்சமி நில மக்களுடைய ஒரு ஏக்கர் நிலத்தை கூட மீட்டு கொடுக்கல என்ற கேள்விக்கு பஞ்சமி நில நேரத்தில் ஒடுக்கப்பட்ட பட்டம் அட்டவணை மக்களுடைய பஞ்சமி நிலம் ஒரு ஏக்கர் கூட மீட்டு கொடுக்க.
சத்தமா சத்தமா பேசுங்க. ஆ ஏன்னா ஏன்னா கோயில் நிலத்தை மக்கள் ஆக்கிரமிக்கல, நீ தான் கொடுத்தது இங்க வீடு கட்டி இருன்ட்டு.
சரி. ம்.
அப்பப்ப தேர்தல் வரும்போது கொடுப்ப, இப்ப தேர்தலுக்கு எடுப்ப.
சரி.
பஞ்சமி நிலத்தை ஏன் எடுக்கலைன்னா ஆக்கிரமிச்சு வச்சிருக்கிறதெல்லாம் நீ தான்.
ம். ஆ.
புரியுதா? இந்த இடம் வந்து என் அப்பாவி மக்கள். இப்ப கரூர்ல இந்த கோயில் பிரச்சனை வருது, ஒரே ஒருத்தர் தான் வழக்கு போட்டிருக்காப்புல, ராதாகிருஷ்ணன். எல்லா கோயில்லையும் அவர் தான்.
சரிங்க.
இப்ப இந்த நம்ம ஐயா இருக்கார்ல, நம்ம ஐயா ஐயா அமைச்சர் சேகர் பாபு அவர்கள், சேகர் பாபு அவர்கள் சேகர் சேகர் பாபு அவர்கள் இந்த கோயில் கட்டிடங்கள் இதெல்லாம் வாடகைக்கு விட்டுருந்தாங்கல்ல, கடைகள் வீடுகளுக்கு பத்தாயிரம் வாடகை கொடுத்துருந்த கடைக்கு ஒரு லட்சம் ஏற்றிருக்காப்புல, பத்து மடங்கு ஏற்றிருக்காப்புல.
ம். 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 நல்ல விஷயம், வருமானம் வருதுல்ல நாட்டுக்கு.
ஒன்றும் இல்லை, ஒன்றும் இல்லை.
ம்.
இப்போ இப்போ நான் ஒரு கேள்வி கேட்கிறேன், அறநிலைத்துறையில் இருக்கிற கோயில்களில் ஆண்டு வருமானம் ஒரு கோயிலில் எவ்வளவு? வெளிப்படையான அறிக்கை வருமா?
இல்லை, இது வரைக்கும் ஒன்றும் வரல,
வருமா? அப்புறம் அப்புறம் கோயில்கள் கூடாது என்பதற்காக அது கொடியவர்களின் கூடாரமாயிருச்சு, கொள்ளையர்களின் கூடாரமாயிருச்சுங்கிறது நீங்களே வசனத்தை எழுதிவிட்டு நீங்களே இப்போ கொள்ளையடிச்சுக்கிட்டு இருந்தீங்கன்னா எப்படி எப்படி?
வரணும். ம். சரி ஐயா, இறுதியாக ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தல் மக்களுக்கு நீங்கள் சொல்லக்கூடிய என்ன என்ன வார்த்தையை சொல்லி முடிக்கலாம் நம்ம?
அதனால தேர்தல் வந்து நீண்ட காலமாக வருது, ஆனால் ஒரு சிறு மாறுதல் கூட வரலை.
ம்.
அதனால ஒரு ஆறுதலோ தேர்தலோ நம்ம வாழ்க்கையில் இல்லை.
ம்.
அப்போ இதில் என்ன பிரச்சனை அப்படின்னா, சரியில்லைன்னு சொல்வது சரியில்லை.
ம்.
அப்போ சரியானதை செய்யணும். அது யார் செய்யணும்னு முடிவு எடுக்கணும். அதை நீங்கள் தான் செய்யணும்.
ம்.
எனக்கு நான் செய்கிறேன், எனக்கு நான் செய்கிறேன், உங்களுக்கு நீங்கள் தான் செய்யணும்.
வாக்காளர்கள், மக்கள்.
உலகத்தில் எந்த பெரிய மாறுதலும் வந்து ஒரு தனி மனிதன் இருந்து தொடங்கினது தான் உங்களுக்கு. இது யார் சொல்றதுக்குன்னா, இவர் சொல்றதை ஏன் கேட்கறதுன்னா, திருக்குரான் இல்லை, நபிகளாருங்கிற ஒருத்தர் அழகிய நல்மொழி தான் அது.
ம்.
பைபிளுங்கிறது ஒருத்தர் இறைமகன் இயேசு தந்தது தான், இறைதூதர் நபிகள் சொன்னது தான். மார்க்சியம்ங்கிறது ஒரு தனி மனிதன் சொன்னது தான்.
ம்.
லெனினிசமும் அம்பேத்கரியமும் பௌத்த புத்தமும் எல்லாமே ஒரு தனித்தனி மனிதர்கள் சொன்னதுதான்.
ம்.
இவன் சொல்றதை எதையாவது கேட்கறது அப்படின்லாம் நம்ம சொல்லிட முடியாது. அது தனி மனிதன் கருத்து என்றதையும் தள்ளி வைத்திட முடியாது. ஏன்னா தத்துவங்கள், இதிகாசங்கள், புராணங்கள், காவியங்கள், காப்பியங்கள், கோட்பாடுகள், கொள்கைகள் எல்லாமே தனி ஒரு மனிதனின் மூளையில உதித்து வந்ததுதான்.
ம்.
அப்படி வரும்போது மாறுதலுக்கான சிந்தனை உங்களிருந்து தான் வரணும். அதை அண்ணல் காந்தியடிகள் அழகுற சொல்றார்கள். உலகத்தை எப்படிப்பட்ட மாறுதலுக்கு வரணும்னு நீ விரும்புறியோ, கொண்டு வரணும்னு நினைக்கிறியோ, அந்த மாறுதலை நீ உன்னிலிருந்து தொடங்குங்கிறவ.
ம்.
இப்ப நான் என்ன சொல்றேன், எனக்குள் எந்த மாற்றத்தையும் ஏற்படுத்த முடியாத நான் சமூக மாற்றத்தை ஏற்படுத்த முடியாது. இதை நான் சொல்றேன்.
முடியாது.
அப்ப அதனால நீங்க உங்களுக்குள்ள ஒரு மாறுதல்.
ம்.
அதை முன்னவர்கள் என்ன சொல்றாங்க, மண்ணில் புரட்சி வருவதற்கு முன்பு மக்களின் மனத்தில் புரட்சி வரணுங்கிறான்.
ம். ம்.
அது உங்க மனத்துல தான் வரணும். அந்த மாறுதல் ஊழல் லஞ்சமற்ற ஒரு நாடு வரணும், பசி பஞ்சமற்ற ஒரு நிலை வரணும், படிப்புக்கேற்ற வேலை வரணும், ப பாலுக்கலாத குழந்தை, கல்விக்கேங்காத மாணவன், வேலைக்கிளையாத இளைஞன், இதுதான் என் கனவு இந்தியான்னு.
ம்.
இருபத்தி ரெண்டு வயதில் இந்த நாட்டின் விடுதலைக்கு தூக்கு கயிறை முத்தமிட்ட பகத்சிங்குங்கிற புரட்சியாளன் அடிமை இந்தியாவில் வைத்த கனவு முழக்கம் இன்னைக்கு அப்படியே தேவைப்படுதுன்னா அப்ப ஒண்ணுமே நடக்கல.
ம்.
அப்ப ஏதாவது நடக்கணும்னா மாறணும்.
மாறல.
அப்ப என்ன செய்யணும்? நான் மாறணும், நீங்க மாறணும்.
ம். ஏன் இலவசம் கொடுக்குறாங்கன்ற கேள்வி எனக்கு வரணும்.
அதனாலதான் அதனாலதான் நான் என்ன சொல்றேன், மாறுவோம், மாற்றுவோம்.
ம்.
இது மாற்றத்திற்கான எளிய மக்களின் புரட்சி.
ம்.
புரட்சி என்பது ஒரு தலைகீழ் மாற்றம். அது எப்படிப்பட்ட மாற்றம்?
ம்.
பெரும் கரும்பாறையை சிறிய கடப்பாறை கொண்டு புரட்டி போடுகிற முயற்சிக்கு பெயர் புரட்சி. புரட்டிடலாம், புரட்டிடலாம்.
ம்.
அது முடியாதுன்னு எதுவும் கிடையாது. இங்க முடியாதுன்னு நினைச்சிருந்தா உலகத்துல எதுவுமே முடிஞ்சிருக்காது.
ம்.
எது எது ஒன்றுமே Seeman பேசுவான், இதெல்லாம் சாத்தியமா?
எல்லாம் முடியும்.
சாத்தியத்திலிருந்து எது ஒன்றும் பிறக்கல, தேவையிலிருந்து தான் பிறக்குது.
ம்.
அதான் தேவையை கண்டுபிடிப்பின் தாய்ங்கிறான். டிமாண்ட் is mother of இன்வென்ஷன்ங்கிறான்.
ம்.
தேவைதான் படைக்குது. இப்போ இங்கிருந்து நான் பேசுறது எல்லாருக்கும் கேட்கணும், இதை படைக்குது. தொலை தூரத்தில் இருந்து ஒருத்தரோட பேசணும், இதை படைக்குது.
ஆமாம். சரி.
தேவை படைக்குது.
ம்.
தேவைதான் கண்டுபிடிப்பின் தாய். இது தேவையா தேவையில்லையா? அநீதிக்கு எதிராக துணிந்து, அச்சம் கொள்ளாமல் துணிந்து போராடுகிறவன் எவனோ அவனே உண்மையான ஜிகாத்துன்ட்டு நபிகளார் சொல்றாங்க. இப்ப நீங்க அநீதிக்கு எதிராக போராடாம சகித்து கொள்ளுகிறீங்க.
ம்.
தொடர்ந்து சகித்து கொள்ளுகிறவன் அடிமையாயிரான். அடிமையின் பிறப்பு இதுதான்.
ம்.
இப்ப நாம அடிமை, நமக்கு எதுக்குப்பா பிரச்சனை?
ம். ம்.
இப்ப ஊழல்னு சொல்லுங்க, யாருப்பா செய்யல?
ம்.
லஞ்சம் யாருப்பா வாங்கல? எங் எங்க கொலை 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 எங்கப்பா நடக்கல?
இது தேர்தல் களத்தில் மாறணும். ம்.
குடிக்கிறான், யாருப்பா குடிக்கல? இது மாதிரி ஒரு சகிப்பு இருக்குல்ல, இங்கதான் அடிமை சிந்தனை உருவாகுது.
ம்.
அதை தகர்க்கணும்,
தேர்தலில்.
அதை தகர்க்கணும். அப்பங்கிறது இப்போ நீங்க வந்து வாக்கு என்பது குடியரசு, அதாவது மக்களாட்சி தத்துவத்தை ஏற்றுக்கொண்டிருக்க நாட்டுல மிக வலிமை மிக்க ஒரு கருவி, மக்கள்கிட்ட இருக்கிற ஒரு மகத்தான உரிமை, மகத்தான உரிமை, ஒரு மாண்புமிக்க உரிமைன்னு சொல்லலாம்.
ம். ம்.
அதை தான் அண்ணல் அம்பேத்கர் சொல்றாங்க, மதிப்புமிக்க நம் உரிமையை சில ரொட்டி துண்டுகளுக்காக, அதான் அந்த ஆயிரம் ஐநூறு சொல்றாரு, இந்த அண்டா குண்டா மிக்சியை சொல்றாரு, அதுக்காக விற்பது என்பது அவமானகரமானதுங்கிற.
ம்.
ரொம்ப இழிவானதுராங்கிறார். இதே நம்ம தாத்தா முத்துராமலிங்கத்தேவர் என்ன சொல்றாங்க? வாக்குக்கு காசு கொடுப்பவன் பாவி, அந்த காசை வாங்கி கொண்டு வாக்கு செலுத்துகிறவன் தேச துரோகிங்கிறாங்க.
ம்.
அப்ப எவ்வளவு காலமா நீங்க தேச துரோக குற்றத்தை செஞ்சுக்கிட்டு வர்றீங்க?
ம். ம்.
எங்க பார்வையில வாக்குக்கு காசு கொடுக்கிற இடத்தில் ஊழல் லஞ்சத்துக்கான விதை ஊண்டப்படுதுங்கிற.
ம்.
நீங்க வாங்கும்போது நீங்க வாங்கும்போது நீங்க என்ன செய்றீங்க? உங்க மதிப்புமிக்க உரிமையை விற்கிற ஆஹ் விற்பனையாளராக சந்தையாயிருது.
விற்கிறீங்க. ம்.
வாக்கை விற்கிற சந்தையாக மக்கள் மாறுறதுனால அதை வாங்குற வர்த்தகர் வியாபாரியாக மாறிடுறான்.
ம்.
தலைவனா இருந்து சேவை செய்யணுங்கிற எண்ணம் போயிருது.
ம்.
இப்ப வாக்குக்கு காசு கொடுத்து வாங்கிடலாம்னு எண்ணம் இருந்தா சேவைங்கிற சொல் செத்துரு,
செத்துரும். ம்.
அதனால இங்க என்ன நடந்துருதுன்னா கட்சி அரசியல், தேர்தல் அரசியல் தான் இங்க இருக்கு, மக்கள் அரசியல் இல்லை.
ம். இல்லை.
மக்கள் அரசியல் கட்சி அரசியல் என்ன வேறுபாடுன்னா, மடிக்கணினியை போனாண்டு கொடுத்திருந்தா அது மக்கள் அரசியல்.
ம்.
அடுத்த மாசம் தேர்தல் வரும்போது முப்பது லட்சம் மடிக்கணினியை இப்ப கொடுத்தா அது தேர்தல் அரசியல்.
ம்.
அதுவும் வாக்குரிமை இல்லாத பத்தாப்பு பன்னெண்டா படிக்கிற பிள்ளைகளுக்கு கொடுத்தா அது மக்கள் அரசியல்.
ம்.
மூன்றாம் ஆண்டு மருத்துவம் படிக்கிறது, மூன்றாம் ஆண்டு மாணவம் படிக்கிறவங்களுக்கு மடிக்கணினி கொடுத்தா அது தேர்தல் அரசியல்.
ம்.
போன ஆண்டு பொங்கலுக்கு மூவாயிரம் கொடுக்காம ஆயிரம் கூட கொடுக்காம அடுத்த மாசம் தேர்தல் வரும்போது இந்த ஆண்டு பொங்கலுக்கு மூவாயிரம் கொடுக்குறேன்னு கொடுக்கறது மக்கள் அரசியல் இல்லை, தேர்தல் அரசியல்.
ம். ம். ம்.
நான் சொல்றது நான் சொல்றது புரிஞ்சுக்கிச்சு விளங்கு.
புரியுது, புரியுது.
இது புரிஞ்சு இந்த அரசியல் செய்தி அரசியல், விளம்பர அரசியல் இருக்கு, சேவை அரசியல், செயல் அரசியல் இல்லை.
ம்.
அது என்ன சேவை அரசியல் செயல் அரசியல்னா, செப்டம்பர் பதினாறு பேரறிஞர் அண்ணா, பெருமகனார் ஈ வீரா இவங்கெல்லாம் பிற இந்த நாள் இந்த நாளில் நாங்கள் ஆயிரம் குரு குடும்ப தலைவிக்கு கொடுப்போம்னு ஜனவரி ஒன்னாம் தேதியிலிருந்து விளம்பரம் செய்யறது விளம்பர அரசியல், செய்தி அரசியல்.
சரி. ம்.
புரியுதா உங்களுக்கு?
புரியுது. ம்.
சத்தம் இல்லாமல் கொடுக்கறது, மக்களுக்கு கொடுக்கறது என்னப்பா, மக்கள் அதான் அனுபவிக்க போறாங்க, பயன்படுத்த போறாங்க, நம்ம தான் கொடுத்தோம்னு தெரிய போகுது. இது விளம்பரம்ங்கிறது சேவை அரசியல், செயல் அரசியல். சார் சார் புரியுதுன்னு நினைக்கிறேன். இப்போ ஆயிரம் ரூபாய் ஈட்டிக் கொள்கிற நல்வாய்ப்பை என் மக்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கறதுங்கிறது அது செயல் அரசியல், சேவை அரசியல்.
சே செயல்.
அதை விட்டுவிட்டு ஒவ்வொன்றையும் செஞ்சுட்டு ஒரு ரூபாயை கொடுத்துட்டு நூறு ரூபாய்க்கு விளம்பரம் செய்கிற செயல் அரசு, இந்த செய்தி அரசியல், விளம்பர அரசியல் தான் இருக்கே ஒழிய, நாங்கள் தான் படிக்க வச்சோம், நாங்கள் தான் படிக்க வச்சோம், நாங்கள் தான் படிக்க வச்சோம், நாங்கள் தான் படிக்க வச்சோங்கிறது அது என்ன அரசியல்?
ம். நாங்கள் செய்தோம். ம். இது இருபத்தா ம்.
செய்தி அரசியல், விளம்பர அரசியல்.
ம்.
படிக்க வச்சவன் சத்தமெல்லாம் போய் படுத்துட்டான்.
ம்.
யாரு? என் தாத்தன் காமராஜ். குடிக்க வச்ச நீங்க படிக்க வச்சேன் படிக்க வச்சோம்னு பேசிக்கிறீங்க. அதே நீங்க நாங்க தான் குடிக்க வச்சோம், நாங்க தான் குடிக்க வச்சோம், அதையும் சொல்லுங்க.
ம்.
படிக்க வச்சோம், நாங்க குடிக்கவும் வச்சோம், அதையும் சொல்லணும்ல.
ம். சொல்லணும், சொல்லணும்.
சொல்லணுமா இல்லையா? சொல்லணும். ஏன் சொல்ல?
ம்.
படிக்க வச்ச காமராஜர் என்ன அரசு காசுல தானே படிக்க வச்சார், அவர் சொந்த சொத்தை வித்து வச்சார்.
ம்.
அவர் அரசு காசுல படிக்க வச்சாரு, நீங்க அதே அரசு காசுல குடிக்க வைக்கிறீங்க. யாரு மேலானவன்?
குடிக்க வைக்க பெருந்தலைவர் தான் மேனாளர்.
அப்போ என்ன அதை எப்படி இது படிக்க வச்சேன் படிக்க வச்சேன்னு எத்தனை எத்தனை பள்ளிக்கூடங்கள் நீங்க திறந்தது?
இது எல்லாம் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தல் களத்தில் நீங்கள் முன்வைக்க போகிற ம்
அந்த களத்துல என் மக்கள் கல்வி என்பது உங்களுக்கு கல்வி கற்றிருக்கிறீங்க, நல்ல கற்றறிந்த பெருமக்கள், ஒரு அறிவு சமூகம், ஆழ்ந்து அறிந்து தெளிந்து எது சரி தவறு என்பதை உணர்ந்து ஒரு முடிவெடுக்கும் திறனுக்கு பேர் தான் பகுத்த அறிவு.
ம்
நீங்க இவ்வளவு காலம் வாக்கு செலுத்திட்டீங்க, நீங்க அறிவு பெருமக்கள், எல்லா கட்சிகளுக்கும் வாய்ப்பு கொடுத்துட்டீங்க.
ம்
காங்கிரஸால பாரதிய ஜனதால இந்திய பெருநிலத்தை கொடுத்துட்டீங்க.
சரி. ம்
இங்க தமிழ்நாட்டை அரை நூற்றாண்டுகளுக்கு மேலாக ரெண்டு கட்சி ஆண்டிருக்கு. ஐயா எம்ஜிஆர் தொடங்கி, ஐயா ஜெயலலிதா அம்மா தொடங்கி, ஐயா எடப்பாடி, ஐயா கருணா அண்ணாதுரை ஐயா தொடங்கி, ஐயா கருணாநிதி தொடங்கி, ஐயா ஸ்டாலின், இது தொடர்ந்துகிட்டு இருக்கு.
ம் ம்
புதிதாக இவர்கள் ஆட்சியை நீங்க பார்க்க போறது இல்லை.
ம் ஏற்கனவே என்ன இருக்கோ அதுதான் வரும்.
ஐயா கருணாநிதி ஐயா, அம்மா ஜெயலலிதா, ஐயா எம்ஜிஆர் விடுங்க. இந்த தலைமுறையில் ஐயா எடப்பாடி ஆட்சியில வாழ்ந்துட்டீங்க, இந்த தலைமுறையில் ஐயா ஸ்டாலின் ஆட்சியில வாழ்ந்து கொண்டிருக்கிறீங்க, வாழ்ந்துட்டீங்க.
ம் ம்
இது புதுசா ஒண்ணும் இல்லை. ஒரே ஒரு வாய்ப்பு புதுசா எங்களை போல பிள்ளைகளுக்கு என்னமோ சொல்லிக்கிட்டு இருக்காங்களே, ஒரு தடவை கொடுத்து பார்ப்போமே அப்படின்னா ஒரு அந்த வாய்ப்பு வாய்ப்பு கொடுக்கணும், வாய்ப்பு கொடுக்கணும்.
ம் ம் அந்த வாய்ப்பு வாய்ப்பை கொடுக்கணும்,
நீங்க வரணும், மாறுதல் வரணும் வரணும் அப்படின்னா வராது, வர வைக்கணும்.
வர வைக்கணும்.
மாறுதல் என்பது அதான் தனி உடைமை கொடுமையில் சீர தானாய் எல்லாம் மாறும் என்பது பழைய பொய்யடாங்கிறான்ல. அப்ப தனி உடைமை கொடுமையில் சீர புரட்சி செய்யடாங்கிறத அவர் எழுதுனது.
ஆமாம் ஆமாம்,
அந்த மாதிரி ஒரு புரட்சிகர சிந்தனை உங்கள் எல்லாருக்குள்ளேயும் வரணும். ஒரு மாற்றத்திற்கான தேடல் இருந்தால் எங்களைப் போல புதிய பிள்ளைகளுக்கு நீங்க வாய்ப்பு கொடுத்து ஒரு தடவை பாருங்க, எங்கள் ஆட்சியில வாழ்ந்து தான் பாருங்களேன்.
வரணும். ம் ஒரு வாய்ப்பு.
ஒரு தடவை இந்த பிள்ளைகள் ஆட்சியில வாழ்ந்து தான் பாருங்களேன், வாழ்ந்து தான் பாருங்க, ஆமா வாழ்ந்து பாருங்க.
ஆமாம், எப்படி இருக்குன்னு பார்க்கலாம்.
உலகத்தின் தலை சிறந்த நாடா இந்த நாட்டை மாத்திரமா இல்லையான்னு பாருங்க.
ரொம்ப நன்றிங்க ஐயா.